பைரவி போற்றி போற்றி.
எனக்கா?
அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம்.
ஆ.
இந்த பதிவு எதுக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம சூராணிக்கரையில் நடக்கக்கூடிய வர வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக எல்லாரும் வரணும்.
பழவூர்
ஏன்னு சொல்கிறேன்னா, நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இசக்கி அம்மனுக்கு வந்து சிறப்பு பூஜை. இசக்கி அம்மனா உங்களுக்கு பல பேருக்கு வந்து கேள்வி இருக்கும், இசக்கி அம்மனா யார், இசக்கி அம்மன் எப்படி இருப்பா அப்படிங்கிறது நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும்.
பழவூர் எசக்கியம்மா.
இசக்கி அம்மன் பிறந்த ஊர் பல ஊர் அப்படிங்கும் போது நம்ம இந்த பக்கம் இருக்கிற தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அம்மா ஃபேமஸ். அந்த மாதிரி தான் இன்னி வரைக்கும் பிரபலமாக அம்மா வந்து இசக்கிங்கிற அம்மா வந்து இந்த இடத்துல வந்து பல பேருக்கு கூட தெய்வமாகவும் இருக்காவ, பல பேருக்கு இஷ்ட தெய்வமாகவும் குடியிருக்காவ. எங்களுக்கெல்லாம் இஷ்ட தெய்வம் தான் நம்ம இசக்கி அம்மன் சொல்லுவோம். ஏன்னு சொல்கிறோம்னா, நம்ம வெள்ளிக்கிழமை, ஏன்னா ஒரு கட்ட வெள்ளிம்பாவா, கடைசி வெள்ளிம்பாவா, அப்போ வந்து அம்மனுக்கு வந்து சிறப்பு பூஜை நடக்கும். என்னென்னு பார்க்குறீங்களா? அம்மனுக்கு வந்து நீ பலகாரத்துக்கு முக்கியமாக என்ன நடக்கணும் என்னென்னா, தேங்காயை திருகி அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய எண்ணெயை உருக்கி அந்த எண்ணெயில் கொதிக்கிற எண்ணெயில் அம்மா கையை விட்டு எடுத்து ஆடி வருவா. அந்த எண்ணெயை வந்து அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, வர பக்தர்களுக்கு வந்து அம்மா பிரசாதமாக தருவா. அப்படிங்கும்போது தீராத நோய் தீரும், தீராத பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது வந்து எங்களை போல வரப்பட்டக்கூடிய மக்களோட நம்பிக்கை. கண்டிப்பாக நீங்களும் வரணும், கண்டிப்பாக அந்த அரு அம்மனோட அருள் பெறணும், கண்டிப்பாக அந்த பூஜையில் கலந்துக்கணும். அந்த பூஜை வந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கலாம். ஆனால் எந்த எல்லா இடத்துலையும் மஞ்சப்பானை பூஜை ஆடி இருக்கா. ஆனால் கொதிக்கிற எண்ணெயில் என்னைக்காச்சும் தேங்காய் உருக்கி ஆடி இருக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக ஒரு முறை நம்ம சூராணிக்கு வாங்க. எங்கேயுமே இல்லை, நம்ம சூராணிக்கரையிலே தான் இருக்குது. தென் மாவட்டத்தில் அருள்வாக்கு நம்ம பெரிய கோயில் இருக்கு பார்த்தீங்களா, சூராணிக்கரையை தான். கண்டிப்பாக வாங்க, நம்ம அம்மையோட அருள் பெருக, எல்லாத்தோட பிரச்சனைகளும் மாறும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த நீங்கள் வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னா, இசக்கி அம்மைக்கு ஒரு தேங்காய் பட்டு வாங்கிட்டு வாங்க. ஏன்னு சொல்கிறோம்னா, தேங்காய் நீங்கள் வாங்கிட்டு வந்து தேங்காயை திருகி உங்கள் கையால் அம்மனை நீங்கள் கொடுக்கும்போது அந்த தேங்காய் பாலை எடுத்து அந்த பாலை வந்து கொதிக்கிற எண்ணெயில் கொதிக்கிற பானையில் வச்சு நல்லா கொதிக்க வைப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த பானை சு அந்த தேங்காய் பால் சுருக சுருக எண்ணெயாக மாறிடும், திரிஞ்சு எண்ணெயாக மாறிடும். அந்த எண்ணெயில் தான் அம்மா கையை விட்டு எடுத்து ஆடுவா. எந்த கோயிலையாச்சும் கையை விட்டு எடுத்து ஆடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி இருக்கும், ஒரு சின்ன கீரல் கூட இருக்காது. அந்த அளவுக்கு அம்மா சக்தி வாய்ந்த அம்மே. நம்ம மனசார அம்மனை நம்ம கண்டிப்பாக என்ன சொல்லி நம்ம வேண்டுனாலுமே நம்ம வேண்டுதல் நிறைவேறும். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா பார்த்துக்குவா. நன்றி, வணக்கம்.